ஃப்ரைடே ஸ்பெஷல் காயல்பட்டினம் நெய்ச்சோறு கரியானம் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாமா? சிக்கனில் வந்து கல் உப்பு போட்டுட்டு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, தயிர், கட்டி தயிர் ஊற்றிட்டு நம்ம வந்து விரவி வச்சிடலாம் தனியாக. சிக்கன் ஹாஃப் அன் ஹவர் ஊறுற காட்டி நம்ம வந்து ஒரு பேனில் வந்து ஹாஃப் மூடி தேங்காய் துருவி இருக்கேன். அதில் போட்டு நல்லா வந்து வறுத்துடலாம். ப்ரௌன் கலரில் வறுத்து ஒரு பிளேட்டில் வந்து கொட்டிடலாம். அப்புறம் மிளகு, சீரகம், மிளகாய் வத்தல் மூணுத்தையுமே நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வந்து நல்லா வறுத்துருங்க. வறுத்துட்டு அதோடு நம்ம வந்து சேர்த்து கொட்டிடலாம். பாதாம் வந்து ஒரு பத்து பாதாம் வந்து ஊற வச்சுருக்கேன். தொலியை நல்லா ஓ எடுத்துட்டு அதோடு சேர்த்துடலாம். அப்புறம் வந்து அதோடையே எக்ஸ்ட்ரா வந்து மிளகாய்த்தூள், கரம் மசாலா அதோடு சேர்த்துட்டு மொத்தமாக ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட் பண்ணி தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். பேனில் வந்து ஆயில் ஊற்றிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆனியன் நம்ம வந்து அதை சேர்த்துடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் நிறையவே நீங்கள் வந்து அதில் போட்டுருங்க. அதை நல்லா வறுத்துட்டு தக்காளி ரெண்டு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதோடு நான் போட்டுருந்தேன். போட்டு நல்லா வதக்கி நல்லா கிரேவி மாதிரி ஆகட்டும். அப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு போட்டுடலாம். இஞ்சி பூண்டு போட்டு பச பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நான் வந்து விரைவி வச்ச சிக்கனை வந்து அதோடு நான் கொட்டிடுறேன். கொட்டிட்டு நல்லா கலந்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. அப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்குல்ல, அதை அதோடு கலந்துட்டு சிம்மிலேயே இருக்கட்டும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து சிம்மிலே இருக்கட்டும். அது நல்ல கிரேவி பதத்தில் வந்துடும். குழம்போட நான் ரம்ப இலைன்னு சொல்லிட்டு ஒன்று பிச்சு போட்டிருப்பேன். அது நல்ல வாசமாக இருக்கும் இந்த கரியானத்துக்கு. இது வந்து நம்ம வந்து காயல்பட்டினத்தில் நீங்கள் இது நல்லா யூஸ் பண்ணுவாங்க. அதாவது சென்னையில் வந்து மண்ணடியில் இது கிடைக்கிது. வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த கிரேவி நீங்கள் பண்ணாலுமே பண்ணாலும் இந்த ரம்ப இலை வந்து ஒரு பாதி கட் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா அதோடைய ஸ்மெல்லே வேறு லெவலில் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இன்னொரு பேன் எடுத்துகிட்டு நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிடுங்க. அப்புறம் தேங்காய் எண்ணெய் அதோடு ஊற்றிட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், முந்திரி பருப்பு, கிறிஸ்மஸ் பழம் மூணுமே வந்து நல்லா வந்து வதக்கிடலாம். அப்புறம் வந்து ஆனியன் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணணும். இதுக்கு சின்னதாக கட் பண்ணிடக்கூடாது. ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. ப்ரௌன் கலரில் வரக்கூடாது, கொஞ்சம் கண்ணாடி பதத்தில் வந்தால் போதும். அதை நல்லா வதக்கிடுங்க. வதக்கின அப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு போட்டுடலாம். போட்டு அதையும் நம்ம நல்லா வதக்கிடலாம். அதோடு நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் வந்து தயிர் ஊற்றுறேன். தயிர் ஊற்றிட்டு கொஞ்சம் சிம்மில் இருக்கட்டும். அதுக்காட்டி நம்ம வந்து ஒரு ஹாஃப் மூடி தேங்காய் வந்து எடுத்து பால் எடுத்து அதோடு சேர்த்துடலாம். அது கொதிச்சிடக்கூடாது. லைட்டான கொதியோடு நம்ம வந்து அரிசி ஊற வச்சுருக்கோம், அதோடு நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உப்பு போட்டுட்டு அது நல்லா சிம்மிலேயே வச்சு நல்லா வேகட்டும். கொத்தமல்லி தலையும் ரம்ப இலையும் இதோடு நான் கலந்துருக்கேன். கலந்துட்டு நல்லா நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணிட்டேன்னா நெய்ச்சோறு கரியானம் ரெண்டுமே ரெடி. இது வந்து காயல்பட்டினத்தில் ரொம்ப ஃபேமஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.